துலாம் ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தருமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ ஏதாவது குறை சொல்கிறதுனே நிறைய பேர் நம்மளை தேடி வருவாங்க. துலாம் ராசிக்காரங்க ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்து நீங்கள் மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் தான் தினம் தினம் அதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிற துலாம் ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்கள் தலைவிதியே மாறப்போகுது. மார்ச் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படக்கூடாது. கூட இருக்கிறவங்க எல்லாமே உங்களை வந்து அவசரப்படுத்துவாங்க. நீங்கள் எந்த செயல் செய்கிறதாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தோடும் கொஞ்சம் ஒரு தடவைக்கு ஒரு பத்து தடவை யோசித்து அந்த செயலை நீங்கள் செய்கிறது தப்பே கிடையாது. வரக்கூடிய நாட்களில் சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்தீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. மற்றவங்களை நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது. எனக்கு உயிர் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிருக்குன்னு அப்படின்னா வந்து டெய்லி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க துலாம் ராசிக்காரங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களிலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகரிக்கும். குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி அலையிற துலாம் ராசி நேயர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசு வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை வந்து பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணாலும், இல்லை ப்ரைவேட்டோ இல்லை ஐடியோ எது ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக உங்கள் தகுதிக்கு ஏற்ப வரக்கூடிய நாட்களில் வேலைங்கிறது கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். நானும் கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக அந்த கேஸு கேஸுன்னு பின்னாடியே போய் பல லட்சம் தான் இழந்திருக்கேன். ஆனால் வந்து தீர்ப்பு வந்து எனக்கு சாதகமாக வருமாங்கிறது பயமாகவே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே வரக்கூடிய நாட்களில் மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் பல வழிகளில் வரும்.
தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலும் சரி இல்லை உங்கள் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் அவங்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு எந்த ஒரு பதவி உயர்வோ ஒரு சம்பள உயர்வோ எதுவுமே என்னோட கம்பெனியில் கொடுக்க மாட்டாங்க எனக்கு. ஆனால் புதுசாக வரவங்களுக்கு எல்லா சலுகையுமே அனுபவிக்கிறாங்க. நானும் வந்து என்னோட சொந்த கம்பெனியை நினச்சி இரவு பகல் பார்க்காம நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், ஆனால் வந்து எனக்கு கம்பெனியில் கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு நிச்சயமாக போவீங்க. புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். வரக்கூடிய நாட்களிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலிருந்து மார்ச் கடைசியில், அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் மீனத்தில் இருந்துட்டு திருப்பியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே வர்றார். இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிக்குமே வந்து மிகவும் அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சனி பகவானை கண்டு பயந்துக்கிட்டு இருப்பீங்க. துலாம் ராசிக்காரங்க நீங்கள் என்றைக்குமே சனி பகவானை கண்டு பயப்படவே தேவை கிடையாது. ஏன்னா சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்ததே தருவார். யார் நினைச்சாலுமே அதை தடுக்க முடியாது. ஆனால் சனி பகவான் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பார். அந்த தண்டனை தண்டனை காலம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இது வரைக்கும் இழந்தீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ எல்லாத்தையுமே உங்களுக்கு சனி பகவான் வரக்கூடிய அந்த ஆறு மாத காலகட்டங்களில் நிச்சயமாக உங்களுக்கு அவர் ஏற்படுத்தி தருவார். துலாம் ராசிக்காரங்க ஆண்களுக்கு நிறைய பேருக்கு வந்து திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. ஏன்னா வந்து வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நிறைய நபர்கள் இருக்காங்க. திருமணம் பார்த்தீங்கன்னா வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் ஜாதகம், அதுக்கப்புறம் வந்து சுத்த ஜாதகம், ராகுகேது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கலில் வந்து திருமண நிலை அப்படிங்கிறது ரொம்பவே தள்ளி போயிட்டு இருக்கு. ஏன்னா வயது வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண் வீட்டிலேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. வசதியான வரன் வேணும், காரு வேணும், நல்ல வேலை வேணும், இந்த மாதிரி நிறைய டிமாண்ட் பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் சிரமப்படுறாங்க திருமணம் பண்ணுறதுக்கு. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு மறுவாழ்க்கை நோக்கி போகலாமா வேண்டாமா, அடுத்து இரண்டாவது மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அதாவது இரண்டாம் மேரேஜ் பண்ணும்போது சமூகம் ஏதாவது நம்மளை தப்பாக நினைச்சிருமா, இல்லை வந்து யாராவது சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது மேரேஜ் பண்ணாமே இருப்பீங்க. கண்டிப்பாக அது ஆணாவோ பெண்ணோ நிச்சயமாக துணை அப்படிங்கிறது இரண்டு பேருக்குமே தேவை. மா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அமையும். குழந்தையை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லை அப்படி நிறைய பேர் சொல்கிறீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா பெண்கள் உடல் சார்ந்த பிரச்சனை நிறையவே இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் வந்து குணமாக போகுது. சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்கிருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உடல் சார்ந்த பிரச்சனை முழுவதுமாக வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். இதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும்.
வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே வந்து உங்கள் கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பாக வந்து வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வேலைக்காக வந்து வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் வரும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்கலை அப்படின்னு பெரியவங்க வந்து ரொம்ப வந்து மனதளவில் வந்து வேதனைப்பட்டுட்டு இருப்பாங்க. குடும்பத்தில் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்கள் வீடுகளில் நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம் முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு ஏற்ற உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறையும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. துலாம் ராசிக்காரங்க எப்படி கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடியவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. என்றைக்குமே உண்மைக்கு மட்டும்தான் கை கொடுப்பாங்க. உண்மைக்கு புறமாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க. இதனால தான் உங்களுக்கு நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனை எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற அந்த காலத்தில் துலாம் ராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் அப்படி மற்றவங்களுக்கு செலவு பண்ணாலும் ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அந்த என்ன பிரச்சனைனா உங்கள் கையில் பணம் தான் கா நிலையாக நிற்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து பழகுங்க. ஏன்னா கடன் பிரச்சனை துலாம் ராசிக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நிறையவே அதிகமாக இருக்குது. நீங்கள் இப்போ போய் துலாம் ராசிக்காரங்க நீங்கள் யாரையுமே நீங்கள் கடன் இல்லாமல் ஒரு நபரை கூட காட்டவே முடியாது. கண்டிப்பாக எல்லார்ட்டையுமே கடன் அப்படிங்கிறது இருக்குது. எப்படியாவது இந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டுனா போதும், நான் அப்படியே வந்து லைஃப்பில் கொஞ்சம் நிம்மதியாவது இருந்துக்குவேன் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக இந்த கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்துமே நீங்கள் கட்டி முடிக்க போகிறீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஜனவரி பிப்ரவரி முடிஞ்சு மார்ச் ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சிருச்சு. நிறைய நபருக்கு என்ன டவுட் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கல சாமி அப்படின்னு தான் நீங்கள் கேட்பீங்க. அது நம்மளுக்கு புரியுது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது எப்படி அவங்களுக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னா முதல் மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி டிராவல் பண்ணீங்க, எந்த மாதிரி இருந்துச்சோ அது அப்படியே தான் உங்களுக்கு சேம் அப்படியே தான் ரெண்டா முதல் மூணு மாதத்துக்கு வரும். உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல திருப்பு முனைகள், நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க இருக்குது.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. நீங்கள் எல்லாத்தையுமே ஒரு பிரச்சனையோடும் தடைகளோடையே சந்திச்சுட்டு இருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு இந்த ஜ மார்ச் மாதம் முடியறக்குள்ளேயே உங்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது கிடைச்சிருக்கும். நானும் ஜனவரியிலிருந்து பார்க்குறேன், மூணு மாதமாக வந்து நானும் அலைஞ்சிட்டே இருக்கிறேன், நல்ல வேலையே கிடைக்க மாட்டேங்குது சாமி தான் நிறைய பேர் சொல்லுவீங்க. கண்டிப்பாக இந்த மார்ச் மாதம் முடிவுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு வேலைங்கிறது கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டிகள் வாங்குனீங்க வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. வரக்கூடிய இந்த ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் உயரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது.